Welcome to Pro Mobiles Coimbatore. Monday அன்னைக்கு ஒன் டே ஆஃபர் ஒன் ப்ளஸுக்கு அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ் எல்லாமே வந்து பெஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் யாராவது கால் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் தான் பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் வந்து மூணு பீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் active, complete three sixty five days வந்து உங்களுக்கு வாரண்டி வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் அடாப்டரும் கேபிளும் வந்து கொடுத்துருவோம். ஒரிஜினலுங்க, இது அன்யூஸ்டுங்க, புது மொபைல், பிராண்ட் நியூ மொபைல். இது நீங்கள் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும். மொபைலும் சார்ஜரும் வந்துடும். டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு eight G B two fifty six G B. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும். சின்ன ஸ்க்ராட்சு, ஒரு புள்ளி எதுவுமே இருக்காதுங்க. பாக்ஸ் மட்டும்தான் வரல, அடாப்டர் கேபிளும் வந்திருக்கு. ஒன் இயர் வாரண்டியோட டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் வந்து நம்ம எயிட் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். நான் ஆக்டிவ். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு பீஸ் கிடச்சிது, அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரேராக தான் வந்திருக்கு. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்க்க போகிறதும் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் தான் பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ் டுவெல் ஆரில் இதுவும் அன்யூஸ்டு தான், பட் வாரண்டி வரலைங்க. அப்படி தெளிவாக புதுசுமாக இருக்கும். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோடையே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துர்லாம். இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன் தாங்க. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். இது ஆஃபர் ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அப்படியே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச், இந்த ஸ்டிக்கர் கூட ரிமூவ் பண்ணியிருக்காது. இந்த மூணு மொபைலையும் அப்படி தான் இருக்குது, தெளிவாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கும் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் கொடுக்குறோம் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர். யாருக்காவது வேணும்னா நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு legend mobile, OnePlus eight pro. OnePlus eight pro வந்து நிறைய பேர் கேட்பாங்க. Twelve G B two fifty six G B full box கிட்டோட சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு OnePlus eight pro twelve G B two fifty six G B கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த டிஸ்பிளேவே நல்லா வர்த்து இருக்குது, தெளிவாக இருக்கும், பக்காவாக இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும் உங்களுக்கு. Twelve G B two fifty six ஜிபிங்க, தரமாக இருக்கும். கேமராஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நிறைய பேர்த்தோட ஃபேவரட் ஃபோனாக இருக்கும். OnePlus eight pro twelve G B two fifty six G B full box kit. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் செவன் டி தான் பார்க்க போகிறோம். எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இது வந்து ஒரு யூசர் மொபைல் தான். நல்ல ஒரிஜினல் டிஸ்பிளேயோட நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் கேமராவுக்கு தரமான மொபைல். இது ஃபோர் ஜி தாங்க, ஃபைவ் ஜி கிடையாது. நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். இதுவும் நிறைய பேர்த்தோட ஃபேவரட் மொபைலாக இருக்கும். யாருக்காவது வேணும்னா குயிக்காக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸில் லெவல் ஆர். லெவல் ஆர் வந்து பார்த்திங்கன்னா sixteen G B RAM two fifty six G B ஸ்டோரேஜோட அப்படி ஒரு கம்ப்ளீட் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட ஸ்டாக் வந்திருக்கு. அப்படி பாக்ஸு ஃபுல் கிட்டோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு சின்ன ஸ்க்ராட்சும் கூட இல்லாமல் தெளிவாக இருக்குது. இது sixteen G B RAM, two fifty six G B storage. பார்த்தீங்கன்னா தெரியும், sixteen G B RAM, two fifty six G B storage. இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸில் twenty five thousand five hundred, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் வந்து level R unused mobile sale பண்ணுறோம். தரமாக இருக்கும், ஒரு சின்ன ஸ்க்ராட்சும் கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். இந்த மொபைல் யாருக்காவது வேணாலும் நீங்கள் நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் டென் டேஸ் வந்து உங்களுக்கு செக்கிங் வாரண்ட்டி இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது OnePlus ten Pro. OnePlus ten Pro வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அன்யூசட் டிவைஸ் தான், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இது ஒன்லி மொபைல் மட்டும்தான். One eight G B one twenty eight G B storage வந்துடும். பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா, எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து ஒன் ப்ளஸ் டென் ப்ரோ கொடுக்குறோம். இதுவும் அப்படியே தெளிவாக இருக்கும், யூஸ் பண்ணாமல் தெளிவாக அந்த ஸ்டிக்கர்லாம் பிரிக்காமல் பக்காவாக இருக்கும். இந்த மொபைல் யாருக்காவது வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து நார்டு சிஇ த்ரீ லைட்டு தான் பார்க்க போகிறோம். Eight G B two fifty six G B அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் மொபைலும் சார்ஜரும் வந்துடும். பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, டுவெல் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். தெளிவாக இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும். இதுவும் வந்து ஒரு பேசிக் அந்த பதினஞ்சாயிரரூவா அண்டர் ஃபைவ் பதினஞ்சாயிரரூவாக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு தரமான ஃபோனுங்க. அதுவும் க்ரீன் கலர் வந்திருக்கு. நிறைய பேர் க்ரீன் கலர் கேட்பாங்க, ஃபேன்சியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். டுவெல் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, மொபைலும் சார்ஜரும் வந்திருக்கு. அடுத்து பார்க்க போகிற மாடல் ஒன் ப்ளஸில் செவன் ப்ரோ தான் பார்க்க போகிறோம். இங்கே லைட்டாக வந்து பேக் டோர் கிராக் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். Eight G B one twenty eight G B, இது பாப்அப் கேமரா வந்துடும். இது தரமான மொபைலுங்க. இந்த எட்ஜ் டிஸ்பிளேலாம் சூப்பராக இருக்கும். இதுவும் ஃபோர் ஜி டிவைஸ் தான். இந்த பேக் டோர் மட்டும் கிராக் ஆகிருக்குங்க, பேக் டோர் மட்டும் கிராக் ஆகிருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பராக பக்காவாக இருக்குது, அருமையாக இருக்கும். டிஸ்பிளே எல்லாம் ஃபுல் வியூவாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன் ப்ளஸில் வந்த எட்ஜ் டிஸ்பிளேங்க, ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த பேக் டோர் கிராக் ஆனாலும் கொடுக்குறோம். இல்லைனா twelve twelve thousand five hundred அந்த ரேஞ்சுக்கு கொடுப்போம். இது மொபைலும் சார்ஜரும் வந்திருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Nord C E two Lite, eight G B one twenty eight G B. இது ஒரு யூசர் டிவைஸ் தான். நைன் தௌசண்ட் கொடுக்குறோம், ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். Eight G B one twenty eight G B. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நார்டு டூ டி தான் பார்க்க போகிறோம். Eight one twenty eight G B box full கிட்டோட வந்திருக்கு. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒன் ப்ளஸில் நைன் தான் பார்க்க போகிறோம். Eight G B two fifty six G B ஸ்டோரேஜோட வந்திருக்கு. தெளிவாக இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும். இது யூசர் மொபைல் தான், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. Sorry, twelve G B two fifty six G B, twelve G B two fifty six G B பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. யூசர் தான், ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது, தெளிவாக இருக்குது. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட twelve G B two fifty six G B OnePlus nine R full box கிட்டோட நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். இந்த மொபைல் யாருக்காவது வேணால் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒரு எவர் கிரீன். க்ரீன் லைன் வரும், நம்ம பயப்பட வேணாம், அதனால தான் அதை சொன்னேன். இது க்ரீன் லைன் வராது. ஒன் ப்ளஸ் எயிட்டி நம்ம கொடுக்குற எல்லா ஒன் ப்ளஸுக்கும் ஒன் மந்த் வந்து நம்ம ஷாப் வந்து நிர்வாகம் பொறுப்பெடுத்துக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு க்ரீன் லைன் வந்துருச்சு அப்படின்னா ஃப்ரீ ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். பட் வராது, இப்போல்லாம் மேக்ஸிமம் வர்றதில்ல. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வர்றதில்ல. ஒன் ப்ளஸ் எயிட்டி வந்து இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா twelve G B two fifty six G B brand new கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட நம்ம ப்ரோ மொபைல்ஸில் சார்ஜர் வந்துடும், பாக்ஸு வந்துடும். Twelve G B two fifty six G B நம்ம ப்ரோ மொபைல்ஸில் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. டுவெல் ஜிபி ரேமில் உங்களுக்கு ஃபைவ் ஜியில் அன்யூசர் மொபைல் ஒன் ப்ளஸில் வந்து இது வர்த்தான டீலு. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க வருது. Thirteen thousand five hundred only, full box kit. ஒரு ஒர்த்தாக இருக்கும். யூசருக்கெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் யூசேஜுக்கு. இந்த க்ரீன் லைன் வரும்னு பயப்பட வேணாம். ஸோ வந்து உங்களுக்கு வராது. நம்ம ஷாப்போட ஒன் மந்த் வந்து வாரண்ட்டி வந்து நம்ம கொடுத்துடலாம். அது போக உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது இந்த ஒன் ப்ளஸ்க்கு வந்து ஏதாவது லைன் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். பட் வந்து வராதுங்க. அதனால தான் நான் இவ்வளோ தைரியமாக நான் எல்லா ஆப்ஷனும் சொல்கிறேன். ஏன்னா நாங்களும் காசு கொடுத்தா வாங்குகிறோம், நீங்களும் காசு கொடுத்தா வாங்குறீங்க. அதனால் தெளிவாக சொல்லிடுறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Realme Pad mini six G B one twenty eight G B தெளிவாக இருக்குது. லைட்டாக வந்து சின்ன சின்ன பவுச் மார்க்ஸ் இருக்குது. இதுவும் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வரும். நிறைய பேர் வந்து டேப் கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா WiFi six G B one twenty eight G B உங்களுக்கு வந்து லேக் ஆகிறது மற்ற விஷயங்கள்லாம் ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டேபு. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எட்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். கேம் எல்லாமே நீங்கள் சூப்பராக விளாண்டுக்கலாம். ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கங்க இதோட performance. Realme Pad mini six G B one twenty eight G B எட்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டு, அதாவது சார்ஜரு பாக்ஸு டேபு வந்துடும். இது யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் குயிக்காக வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட நிறையா ஸ்டாக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்போம். இது ஒன் டே ஆஃபர்னு சொல்லியிருக்கேன். பட் இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் யார் வேணாலும் வாங்கிக்கிட்டே இருக்கலாம், நாங்களும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சுங்கிறத நாங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிடுவோம். இந்த வீடியோ கீழே கமெண்டில் பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் கமெண்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நிறைய கொடுங்க. Thank you.